வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு கோரி முன்வைக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம். கிராம உத்தியோகத்தர்களுக்கான வெற்றிடங்கள் தொடர்பில் வெளிவந்த தகவல். மதுபான வரி அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை முழுவதும் கிராம உத்தியோகத்தர்களுக்கான சுமார் 3000 வெற்றிடங்கள் காணப்படுவதாகவும் இதன் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் பல களங்களின் பணிகளை பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும். இதேவேளை கிராம உத்தியோகத்தர்களின் சேவை அமைப்பு உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பில் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசாங்கமானது இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அனைத்து வகையான மதுபானங்களுக்குரிய வரியை அதிகரித்துள்ளதாகவும் அதன்படி மதுபானங்களின் விலை 5% முதல் 6% வரை உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் திருத்தப்பட்ட மதுபானங்கள் விலை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதேவேளை வரி அதிகரிப்பை தொடர்ந்து இன்று முதல் சிகரெட் விலை உயர்த்தப்படும் என்று சிலோன் டொபாக்கோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கேப்ஸ்டன் மற்றும் ஜோன் பிளேசர் சிகரெட்டுகளின் விலை 5 ரூபாயினால் அதிகரிக்கும். அத்துடன் 83 மில்லி லிட்டர் கோட்லிப் 10 ரூபாயினால் அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மன்ராசிய நகரில் உள்ள வர்த்தகர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ள கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுலோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் தைப்பொங்கல் வருகின்றது. இதற்கு பொங்கல் பொங்குவதற்கு சிவப்பரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தேவைப்படுகின்றன. எனினும் அரிசி தட்டுப்பாடு நிலவுகிறது. கட்டுப்பாட்டு விலைக்குத்தான் எங்களுக்கு அரிசி வழங்கப்படுகின்றது. அவ்வாறு கட்டுப்பாட்டு விலையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பிலிருந்து இந்த பகுதிக்கு அரிசியை கொண்டு வருவதாக இருந்தால் போக்குவரத்து கட்டணம், சுமைதாங்கிகளின் கட்டணம் என பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே கட்டுப்பாட்டு விலையை நீக்குவதற்கு, அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.